சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் சங்கர். இன்றைக்கி நான் கொஞ்சம் டல்லாக இருப்பேன். நீ என்னைக்கிட்ட நல்லா இருந்திருக்க, இன்னைக்கு டல்லாக இருக்க அப்படி நீங்கள் அங்கே கேட்குறது எனக்கு இங்கே கேட்குது. இப்போ அது நமக்கு முக்கியம் இல்லை. இன்றைக்கி நம்ம கருத்து கருப்புறத்தில் என்ன சொல்ல போகிறோம்னா, கோடைக்கால வெயிலும் கோமாக்கிற குயிலும் ஒன்று தான். வெயில் மறைக்கிற அளவுக்கு அடிக்கும், குயில் மறைவாக கூப்பிட்டு அடிக்கும். இது கருத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது கருத்து இல்லை அப்படின்னு நினைச்சாலும் கமெண்ட்ஸில் வந்து காரி துப்புங்க. நீங்கள் எப்பயும் துப்புறது தான், நான் எப்பயும் வாங்குறது தான். பரவாயில்ல, எப்பயும் இதுவும் ஒரு பெருமையாக சொல்கிறோம் பார்த்தியா, அங்கே நிற்கிற சங்கர் நீ பரவாயில்ல, விடு, வீடியோவில் போயிடலாம். சரி ஓகே மக்களே, இன்னைக்கான ஃபிலிம் ரோலில் நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, எப்பயும் போல் தமிழ் சினிமாவில் நடந்த தப்புகளை தான் தட்டி போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்த சட்னி மாதிரி அங்கங்கே கடிச்சு அங்கங்கே பிடிச்சி கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே மக்களே, ஓவரா பேசாமல் வாங்க வீடியோவில் போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஏற்றுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற மிஸ்டேக் என்னன்னா, ஜில்லா படத்துல விஜய்க்கு காக்கி கலரை பார்த்தாலே கடுப்பாயி கடப்பாரை தூக்கி சொருற அளவுக்கு கோவம் வரும். காக்கி கலருக்காகவே சூரிய சுடுதண்ணில முக்கான சுண்டக்கா மாதிரி ஆக்குவாரு விஜய். ஏண்டா இது படத்திலே பளிச்சுன்னு காமிச்சிருப்பாங்க, நீ என்னடா சொல்ல வர அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, காக்கி கலரை பார்த்தாலே ஆத்திரமாகிற ஒரு ஆளு ஆரம்பத்திலே காக்கி கலரை பேண்டை போட்டுன்னு அப்பா கூட ஆட்டம் போட்டிருப்பாரு விஜய். பாத்தீங்களா, தலைவனுக்கு காக்கி கலரை பார்த்தா ஆவாதுன்னு சொல்லிட்டு சூரிய சுண்டக்கா மாதிரி ஆக்குவாரு. இங்க பாத்தீங்களா. அடுத்து பார்க்க போகிற மிஸ்டேக் என்னன்னா, லியோல கிராஃபிக்ஸில் ஐநாவை காட்டி ஐப்பாக்கியிருப்பாங்க. அனிருத்தும் பீட்டை போட்டு பில்டப் ஆக்கியிருப்பாரு. ஏண்டா இது படம் பார்க்கும்போது எங்களுக்கே தெரிந்தா ஏழ்ற படத்தில் ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னல, அதை சொல்லும் முதல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் விஜய் டைட்டில் கார்டை பார்த்துட்டு தப்பாங்க தாடி இருப்போம். அந்த சீனுக்கு முன்னாடி சீனு பார்த்தீங்கன்னா தளபதி ஐநா கூட அண்டர்டேக்கர் அடிச்சுக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு அடிச்சுப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தளபதி சட்டைக்குள்ள ரவுண்ட் நெக் டிஷர்ட் இருக்கும். இந்த சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி சட்டையை கழட்டுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் நெக் டிஷர்ட் காணாம போயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஸ்டேக் என்னன்னா, ராஜாராணி படம் எல்லாருக்கும் பிடிக்கும், அதை பார்க்காத ஆளே இருக்க மாட்டீங்க. ஏன் விஜய் டிவியில் தான் வீக்லி வீக்லி ஏதோ பார்க்க விளம்பரத்தை போகிற மாதிரி படத்தை அடிக்கடி போடுவாங்களே, அட்லீஸ்ட் நசிரியாக்காகவாச்சும் 4 பேர் ஆச்சும் பார்க்க மாட்டீங்களா? அந்த 4 பேரில் நானும் ஒரு ஆள் தான், நானும் பார்ப்பேன், நீங்களும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது எக்ஸ்ட்ரா ரொம்ப லென்த்தாக போகுது, கட் பண்ணிட்டு வீடியோவில் போய் இருங்க ஒரு நிமிஷம். சரிடா, இதில் என்னடா மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, படத்தில் அட்லி கிட்ட பட்ஜெட் இல்லாத காரணத்தால் பட்ஜெட் பத்மநாதனா மாறி இருப்பார் அட்லி. அதாவது ஒரே படத்தில் 2 கதையை வச்ச அட்லி ரெக்கை இல்லாத 2 ஏஞ்சல்ஸ் கிட்ட ஒரே ஓட்ட வண்டியை கொடுத்து ஓட்ட சொல்லியிருப்பாரு. அதாவது நயன்தாரா கிட்டே அதே ஸ்கூட்டி, நசீரியா கிட்டே அதே ஸ்கூட்டி. பட் இருந்தாலும் 2 பேரும் ஓட்டும் போது க்யூட்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது ஒரு மிஸ்டேக் தானே.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஸ்டேக் என்னன்னா வீடியோ கால். வீடியோ கால் பொதுவாக வீட்டுக்காக வெளியூரில் வேர்வை சிந்தி வேலை பார்க்குற வீட்டுக்காரர்கிட்ட வீடியோ கால் பண்ணுவாங்க. வயசு பசங்க ஐஸ் பார்க்க வீட்டில் யாரும் இல்லாத போது வீடியோ கால் பண்ணுவாங்க. ஏன் ஆயா கிட்ட அட்ராசிட்டி பண்ண 5 வயசு பாப்பாலேருந்து 6 அடி 6 வரைக்கும் வீடியோ கால் பண்ணுவாங்க. அதே மாதிரி விஷாலும் ஆம்பளை படத்தில் ஹன்சிகா கிட்ட வீடியோ கால் பண்ணுவார். சரிடா இதுல என்னடா மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, விஷாலு ஹன்சிகாவை ஐஸ் வண்டியை பார்க்குற மாதிரி அசராம பார்த்துட்டு இருப்பாரு. நம்மளும் ஹன்சிகாவை தான் பார்த்துட்டு இருப்போம். இதுல என்ன மிஸ்டேக்னா, ஹன்சிகாவை ஃபோனில் காட்டும் போது நெத்தியில போட்டு இருக்கும், ஹன்சிகாவை ஃப்ரேமில் காட்டும் போது நெத்தியில போட்டு இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மிஸ்டேக் என்னன்னா, இப்போ எல்லாரும் முருகர் சாங்கை கேட்டு முறுக்கேத்திட்டு இருக்காங்க. சேவல் கொடி சாங்கை கேட்டு செவிடாகிற அளவுக்கு செட்டில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. தீயாக தோன்றிய பாட்டை திகட்டுற அளவுக்கு கேட்குறாங்க. அந்த வரிசையில் ஆறுபடை வேல்முருகா வா வான்னு ஒரு அருமையான பாட்டு மாப்பிள்ளை படத்தில் இருக்கு. அதில் கூட தனுஷ் வந்து வேற மாதிரி ஆடிட்டு இருப்பாரு. சரிடா இதுல ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னல, அது என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆறுபடை வேல்முருகா வா வான்னு ஒரு பாட்டு இருக்குன்னு சொன்னல, அந்த பாட்டு ஒரு அருமையான பாட்டு. அந்த படத்தில் ஒருத்தர் வேல்முருகன் கெட்டப்ப போட்டு வேற மாதிரி தான் ஆடிட்டு இருப்பாரு. ஆனால் திடீர்னு வெட்ட வெயில வெக்கால தூக்கி மண்டையில வச்சா சைடாக சாய்க்கிற மாதிரி அந்த வேல்முருகன் கெட்டப்ப செட்டப்ப சாச்சிருப்பாரு. ஓகே மக்களே, இதுதான் நான் தமிழ் சினிமாவில் கண்டுபிடிச்ச மிஸ்டேக்கு. நீங்களும் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்கை பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன் விஜய் சங்கர். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஏற்றுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வேறு எதனா சொல்லணுமா உங்ககிட்ட?